தாராபுரம் அமராவதி சிலை அருகே பழைய இரும்பு பேப்பர் கடையில் மாபெரும் தீ விபத்து. தீ எரிந்து கொண்டிருக்கும் போது தீயை அணைக்க தீயணைப்புத் துறையினர் போராடி கொண்டிருக்கும் போது தீயணைப்பு வாகனத்தில் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தண்ணீர் எடுத்துச் சென்று வரும்போது தாமதத்தின் காரணத்தினால் அதிக அளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அருகே மதுப்பிரியர்கள், காஞ்சா அடிப்பவர்கள் இரவு நேரங்களில் தங்கியிருப்பதால் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்று இயல்புகளை இதனை காவல்துறையினர் கண்டு காணாமல் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி சிலை அருகே உள்ள பழைய இரும்பு குடோனில் தீ விபத்து ஏற்பட்டு எரிந்து கொண்டுள்ள போது மேலும் அருகே பெயிண்ட் கடை உள்ளதால் மேலும் அரிய தீ விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக முதல் கட்ட தகவல் தாராபுரம் தீயணைப்புத் துறையினருக்கு மற்றும் காவல்துறை இணைந்து தீயை அணைக்க கடந்த அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி வந்தனர். இந்த நிலையில் பழைய இரும்பு குடோனின் உரிமையாளர் பிரபு என்பது அருகே பெயிண்ட் கடை உள்ளதால் அதிக அளவில் தீ பெ தீ விபத்து பெற வாய்ப்புள்ளது எனவும் தீயணைப்புத் துறையினர் வாகனத்தில் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தண்ணீர் பெற்று தண்ணீர் கம்பெனிக்கு சென்றுள்ளதாக முதற்கட்ட தகவல் இரும்பு பழைய இரும்பு கடை உரிமையாளர் பிரபு மற்றும் ராஜராஜேஸ்வரி என்பதும் அருகில் உள்ள பெயிண்ட் கடை ஓனர் ராஜன் ராஜரத்னம் என்பது விசாரணையில் தெரியவந்தது. இந்த சம்பவம் நடைபெற்ற இடம் அருகே இரவு நேரங்களில் காஞ்சா மற்றும் மதுப்பிரியர்கள் மது அருந்திவிட்டு அமராவதி பாலம் அடியில் இரவு நேரங்களில் தூங்குவதால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவது இயல்பு. மேலும் இவர்களை காவல்துறையினர் கண்டும் காணாமல் இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.
தண்ணியில் வந்து ஆஃபீஸருக்குள்ள வந்து நான் மே மே நின்றுச்சு.
ஏமா கேஸ் தான் வச்சிருக்கியா?
எட்டு எட்டு.
கஞ்சா சாராயம் அத்தனை வியாபாரம், அத்தனை பேர் படுத்து கிடந்தானுங்க. போலீஸ் ஸ்டேஷன் அத்தனை கேஸ் இருக்கு, போய் கேட்க சொல்லுங்க. பூரா இங்கேதான் படுத்து கிடக்குறாங்க. அத்தனை போட்டோல இருந்து அத்தனை முனிசிபாலிட்டியில ஸ்டேஷன்ல அத்தனை பதிவாயிருக்கு.